இன்றைய காணொளி மிகவும் முக்கியமானது. நீங்கள் EPFO இன் முழு பலன்களை பெற இன்று நாங்கள் உங்களுக்கு வழங்கப் போகின்ற தகவல் இன்றியமையாதது. இதன் மூலம் இந்திய அரசால் விரைவில் தொடங்கப்படவுள்ள மிகவும் பயனுள்ள திட்டத்தை நீங்கள் பெறுவீர்கள். வணக்கம் நண்பர்களே. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும், வேலை வாய்ப்புகளை முறைப்படுத்தவும், முதலாளி மற்றும் தொழிலாளர்களுக்கு மிகவும் பயனுள்ள திட்டத்தை இந்திய அரசு விரைவில் தொடங்க உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 2024 பட்ஜெட்டில் மாண்புமிகு நிதி அமைச்சரால் அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. EPFO அதை இயக்கும். புதிய ஊழியர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பலன்கள் கிடைக்கும். இந்த பலன்கள் DBT மூலம் உங்கள் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக செல்லும் என்பதை இப்போது அறிந்து கொள்ளுங்கள். இதை பெற உங்கள் யூனிவர்சல் கணக்கு எண்ணை, அதாவது UAN எண்ணை ஆதார் அடிப்படையிலான OTP மூலம் செயல்படுத்தி உங்கள் வங்கிக் கணக்கில் ஆதாரை இணைக்க வேண்டும். ஆதார் அடிப்படையிலான UAN செயல்படுத்தும் செயல்முறை மிகவும் எளிதானது. முதலில் EPFO இணையதளமான www.epfindia.gov.in க்கு செல்லவும். இடதுபுறத்தில் உள்ள சேவைகள் தாவலுக்கு சர்வீசஸ் டேப் சென்று தொழிலாளர்களுக்கான ஃபார் எம்ப்ளாயீஸ் என்பதை கிளிக் செய்யவும். ஒரு புதிய திரை திறக்கும். அதன் சேவைகள் பெட்டியில் சர்வீசஸ் பாக்ஸ் உறுப்பினர் UAN online சேவைகளை மெம்பர் UAN online services click செய்யவும். இதை செய்வதன் மூலம் நீங்கள் ஒருங்கிணைந்த உறுப்பினர் போர்ட்டலை யூனிஃபைட் மெம்பர் போர்ட்டல் அடைவீர்கள். இந்த போர்ட்டலின் கீழ் வலது பக்கத்தில் உள்ள முக்கியமான இணைப்பு பெட்டியில் ஆக்டிவேட் UAN என்பதை கிளிக் செய்யவும். உங்களின் UAN, Aadhaar எண், பெயர், பிறந்த தேதி மற்றும் ஆதார் இணைக்கப்பட்ட கைபேசி எண்ணை உள்ளிடவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பின் தேர்வு பெட்டியில் கேப்சா ஐ உள்ளிடவும். அங்கீகரிக்கப்பட்ட பின் ஐ பெறு, கெட் ஆத்தாரைசேஷன் பின் என்பதை கிளிக் செய்யவும். ஆதார் இணைக்கப்பட்ட கைபேசி எண்ணில் பெறப்பட்ட பின் ஐ உள்ளிட்டு சமர்ப்பிக்கவும். உங்கள் UAN செயல்படுத்துதல் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. செயல்படுத்தியதும் உங்கள் ஆதாருடன் பதிவு செய்யப்பட்ட கைபேசிக்கு கடவுச்சொல் பாஸ்வேர்ட் அனுப்பப்படும். இந்த கடவுச்சொல் பாஸ்வேர்ட் மூலம் ஒருங்கிணைந்த உறுப்பினர் போர்ட்டலில் யூனிஃபைட் மெம்பர் போர்ட்டல் உள்நுழையவும். உங்கள் கடவுச்சொல்லை பாஸ்வேர்ட் மாற்றவும். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த UAN செயல்படுத்துதல் DBTக்கு மட்டுமின்றி EPFO இன் அனைத்து ஆன்லைன் சேவைகளான பாஸ்புக் பார்ப்பது மற்றும் பதிவிறக்குவது, ஆன்லைனில் விண்ணப்பம் சமர்ப்பிப்பது, சமர்ப்பித்த விண்ணப்பத்தின் நிலை அறிய மற்றும் தகவல்களை புதுப்பிக்க போன்றவற்றுக்கும் பயன்படுகிறது. இந்த காணொளியை லைக் செய்து பகிருங்கள். அதனால் இந்த பயனுள்ள தகவல் மேலும் பலரை சென்றடையலாம். நன்றி. ஜெய்ஹிந்த்.